Hello friends, welcome to BhairavaViews786. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது law of attraction. Law of அட்ராக்ஷனா ஈர்ப்பு விதி அப்படின்னு சொல்லுவாங்க. இது புவி ஈர்ப்பு விதி அப்படின்றது இல்லைங்க. இது நீங்கள் நினைக்கிறத உங்களுக்கு கிடைக்க செய்யறதுக்கும் உங்களுக்கு தேவையானவற்றை இந்த குபேர பிரபஞ்சத்திலிருந்து ஈர்த்து கொடுக்கிறது. என்னுடைய வீடியோஸில் எல்லாத்துலேயுமே நான் இந்த குபேர பிரபஞ்சத்திற்கும் இந்த இறைவனுக்கும் நன்றி அப்படின்னு சொல்லுவேன். எனக்கு தேவையான விஷயத்தை இந்த இறைவன்கிட்டையும் இந்த குபேர பிரபஞ்சத்துக்கிட்டையும் நான் Law of attraction மூலியமாக நான் வந்து அட்ராக்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். அதனால் நான் எப்பயுமே வந்து இவங்க ரெண்டு பேருக்கும் நன்றி சொல்லிக்கிட்டே இருப்பேன். இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்றத நம்ம பார்ப்போம். புவியீர்ப்பு விதி அப்படின்னா என்ன, Law of அட்ராக்ஷன்னா என்ன, இது எப்படி வேலை செய்யுது, இது உண்மையிலே இது வந்து வேலை செய்யுமா, இதுக்கான விதிமுறைகள் என்ன அப்படின்றத பார்க்க போகிறோம். Law of attraction மூலியமா நம்ம நினைக்கிற விஷயத்தை ஈர்க்க முடியுமா அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போது இந்த Law of attraction அப்படின்றது ஒரு சிக்கலானதோ இல்லை மாயை நிறைஞ்ச சங்கடமான இல்லைன்னா மர்மமான பண்டைய கால ரகசியமான விஷயமோ கிடையாது. இது ஈர்ப்பு விதி உண்மையிலே மிக எளிமையான விஷயம்தான். யார் யாருக்கு மெடிடேஷன் பண்ண முடியுமோ, ஃபோக்கஸ் பண்ண முடியுமோ அவங்களால ஈஸியாக பண்ண முடியும். ஒருவேளை இப்போ நான் மெடிடேஷன் பண்ண ஸ்டார்ட் பண்ணணும், நான் Law of attraction பண்ண போகிறேன் அப்படின்னா நீங்கள் வந்து அந்த உங்களுடைய கான்சன்ட்ரேஷன் மிஸ் ஆனாலும் பரவாயில்ல, தொடர்ந்து நீங்கள் இந்த விஷயத்தை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டு வந்தீங்கன்னா, விஷுவலைஸ் பண்ணிக்கிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த Law of attraction உங்களுக்கும் வந்து ஒரு வெற்றியை கொடுக்கும். இப்போ இந்த புவியீர்ப்பு விதி அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா இது பிரபஞ்சத்தில் மாற்ற முடியாத ஒரு புவி ஈர்ப்பு விசை அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி வந்து ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, ஒரு பந்தை நம்ம வானத்தை நோக்கி எரிஞ்சா எப்படி அது பூமியை நோக்கி வருதோ அதே மாதிரி நம்ம வந்து யோசிக்கக்கூடிய விஷயமும் நம்ம சொல்லக்கூடிய வார்த்தையிலையும் அதுக்கு பவர் அதிகம். நம்ம என்ன சொல்கிறோமோ அது நமக்கே ரிட்டர்ன் வரும். அதுக்கு தான் நம்ம முன்னோர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எண்ணம் போல வாழ்க்கை, மனம் போல மாங்கல்யம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம என்ன எண்ணம் வைக்கிறோமோ, மற்றவங்களுக்கு கெடுதல் பண்ணணும்னு நினச்சோன்னா அந்த விஷயம் நமக்கு தான் கெட்டது நடக்கும். மற்றவங்களும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நம்ம யோசிச்சோன்னா கண்டிப்பாக நம்ம பல மடங்கு நல்ல நிலைமைக்கு போவோம். அதுதான் Law of attraction. அதுக்கு தான் இன்னொருத்தவங்கள தப்பாக சொல்லி திட்டக்கூடாது, பேசக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வாங்க டாபிக் குள்ள போகலாம். புவியீர்ப்பு விதியை அதே போல தான் நமக்கு வாழ்க்கையில் நம்ம எந்த விஷயத்தை பற்றி கவனம் செலுத்துகிறோமோ அந்த விஷயத்தை பற்றி நம்ம ஈர்க்கப்படுறோம் அப்படின்னு அர்த்தம். ஒரு சிலருங்களுக்கு வந்து நிறைய படிக்கணும்னு ஆசை இருக்கும், அதனால் அவங்களுடைய Law of attraction எஜுகேஷனை ரிலேட்டடாக இருக்கும். ஒரு சிலருங்களுக்கு ட்ராவல் பண்ண பிடிக்கும்னா அவங்களுடைய கான்சன்ட்ரேஷன், அவங்களுடைய Law of attraction travel பண்ணுறதா இருக்கும். அதே மாதிரி ஒரு சிலருங்களுக்கு மணி மணி அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பாங்க, மணி வேணும்னு நினைப்பாங்க, அவங்களுக்கான Law of attraction காசு. அந்த மாதிரியான விஷயம்தான் ஒவ்வொருத்தவங்களுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய Law of attraction.
இப்போது இந்த Law of attraction எப்படி வந்து ஒர்க் ஆகுது அப்படின்றத நம்ம வந்து இப்போ ஒரு எக்ஸாம்பிளோட பார்க்குறோம். இப்போ நீங்கள் வந்து ஒரு வண்டி வாங்கணும், ஒரு குறிப்பிட்ட கம்பெனி பிராண்ட் கொண்ட ஒரு வண்டியை வாங்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னா அந்த வண்டியை பார்க்கும்போதெல்லாம் உங்களுக்கு ஒரு விதமான ஒரு எண்ணம், ஒரு ஆசை வந்து உங்களுக்கு வரும். அந்த வண்டியை வாங்கி ஓட்டுறது போல் எண்ணம் வந்து உங்களுக்கு வரும். இப்போ பார்க்குற இடமெல்லாம் உங்களுக்கு குறிப்பாக அந்த வண்டியை மட்டும்தான் வந்து உங்கள் கண்ணில் படும். அப்போ அதுதான் Law of attraction. அந்த பொருள் வாங்கக்கூடிய தகுதி உங்களுக்கு இருக்குது, அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, அதனால் உங்களுக்கு அந்த ஆசை வருது. மற்ற வண்டியை பார்க்கும்போது அந்த எண்ணம் உங்களுக்கு வராது. அதுதான் வந்து Law of attraction. உங்களுக்கு என்ன கொடுக்கணும்னு கடவுள் நினைக்கிறாரோ, இந்த குபேர பிரபஞ்சம் நினைக்கிறாங்களோ அந்த விஷயம் மட்டும்தான் உங்கள் மனசில் திரும்ப திரும்ப வரும். இதுக்கு பேர் தான் வந்து Law of attraction. அதனால தான் நீங்கள் என்ன பண்ணணும்னு சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து நல்ல விஷயத்தை பற்றின விஷயத்தை நீங்கள் யோசிக்கணும். நல்லதை யோசிக்க யோசிக்க உங்கள் வாழ்க்கையில் பலவிதமான நல்ல விஷயங்கள் மட்டுமே நடக்கும். இப்போது நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் என்ன நடக்கணும்னு நினைக்கிறீங்க, என்னவா நீங்கள் வாழணும்னு நினைக்கிறீங்க, அதை வந்து சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறத விட சாதிச்சிட்டிங்கன்னா எப்படி இருப்பீங்க அப்படின்றத ஒரு விசுவலைசேஷன் பண்ணணும். இப்போது வந்து ஒரு டிகிரி முடிக்கணும்னா அந்த டிகிரி முடிச்சுட்டு எப்படி வந்து நம்ம பட்டமளிப்பு விழாவில் பங்கேற்போம், யார் யார் இருப்பாங்க அப்படின்னு ஒரு இமேஜினேஷன் பண்ணுவோமோ, அதே மாதிரி உங்களுக்கு தேவையான விஷயத்தை நீங்கள் அடையணும்னு நினைக்கிற விஷயத்தை அடைஞ்ச மாதிரியாக நீங்கள் கற்பனை பண்ணணும் அப்படின்றது Law of அட்ராக்ஷனில் வரக்கூடிய விசுவலைசேஷன் டெக்னிக். அதில் ஸ்கிரிப்டிங் டெக்னிக் இருக்குது. அடுத்தது Law of அட்ராக்ஷனில் நான் மெயினாக யோசிக்கிற விஷயம், எனக்கு வந்து எழுதும்போது கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியாது. நான் ஏற்கனவே பல வீடியோவில் Law of அட்ராக்ஷனை பற்றி சொல்லும்போது சொல்லியிருக்கேன். நான் வந்து எழுதும்போது என்னால் அந்த இதை வந்து ஃபோக்கஸ் பண்ண முடியாது. ஆனால் விஷுவலைசேஷன் பண்ணணும்னா மெடிடேஷன் பண்ணும்பொழுது நான் 0 டிகிரியில் போயிடுவேன். அப்போ என்னுடைய Law of attraction அந்த மெடிடேஷனில் நான் வந்து என்ன நினைக்கிறேனோ அதே பிளேஸ்க்கு என்னால் போக முடியும். நான் என்ன நினைக்கிறேனோ அந்த விஷயத்தை என்னால் செய்ய முடியும். அதனால் நான் வந்து யூஸ் பண்ணுறது எல்லாமே விஷுவலைசேஷன் டெக்னிக் தான். அதனால் அது எனக்கு நல்லா ஒர்க் அவுட் ஆகுது. உங்களுக்கு எழுதுனா ஒரு விஷயத்த நான் இமேஜினேஷன் பண்ணி எனக்கு தேவை, இது வேணும், இது வேணும், இது வேணும், இந்த ஒரு விஷயம் நடக்கணும் நடக்கணும்னு சொல்லிட்டு உங்களால் எழுதி ஃபோக்கஸ் பண்ண முடியும்னா நீங்கள் அந்த டெக்னிக்கை கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். அதை தான் வந்து நம்மளுடைய மதிப்பிற்குரிய ஐயா அப்துல் கலாம் ஐயா அவர்களும் சொல்லியிருக்காங்க, கனவு காணுங்க அப்படின்ட்டு. கனவு காண்றதுன்னு அடுத்தது நல்லா தூங்கிக்கிட்டு நம்ம விஷய கண்ண பின்னான்ட்டு தேவையில்லாத விஷயத்தை யோசிக்கிறது கிடையாது. கனவு காண்றது வந்து நம்மளுடைய ஆழ் மனதில் ஒரு விஷயத்தை பதிவு பண்ணுறது. அந்த பதிவு பண்ணுற விஷயம் நமக்கும் நல்லதாக இருக்கணும், மற்றவங்களுக்கும் நல்லதாக இருக்கிற மாதிரியான விஷயமா இருந்துச்சுன்னா அந்த விஷயம் 100க்கு 100% இந்த இறைவனும் இந்த குபேர பிரபஞ்சமும் நமக்கு நிறைவேற்றி கொடுப்பாங்க. இதுதான் வந்து Law of attraction அப்படின்னு சொல்கிறாங்க.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.